நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கை வந்து சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அளிச்சிருக்கிறாங்க. சீனாவுக்கு ஒரு மாபெரும் பின்னடைவு இலங்கையினால். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, இலங்கையா நம்ப முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து யோசிக்கலாம். ஆமாம், இலங்கை வந்து ஒரு பெரிய முடிவை வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. நம்மளுக்கு சாதகமான ஒரு முடிவு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வரப்போகிற 12 மாதத்துக்கு, அதாவது 2024 சீனாவினுடைய உளவு கப்பல் வந்து இலங்கையினுடைய துறைமுகங்களில் டாக் செய்யப்படக்கூடாது அப்படின்ற ஒரு முக்கியமான முடிவை வந்து இலங்கை வந்து இப்போ எடுத்திருக்கிறாங்க. இது கண்டிப்பாக சீனாவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். 2023 வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனாவினுடைய உளவு கப்பல் வந்து பெரிய அளவுக்கு இலங்கையினுடைய துறைமுகங்களில் டாக் செய்யப்பட்டது. நம்ம வந்து பயங்கரமான ஒரு எதிர்ப்பு வந்து தெரிவித்தோம், பயங்கரமான ஒரு அழுத்தத்தை வந்து இலங்கைக்கு வந்துட்டு நம்ம போட்டோம். அதை மீறியும் சீனாவினுடைய கப்பலுக்கு வந்து இலங்கை அனுமதி வழங்கினாங்க. முக்கியமாக அந்த கப்பல் வந்து நம்மளை பெரிய அளவுக்கு வந்துட்டு உளவு பார்க்க அனுப்பி வைக்கப்பட்டது தான். ஆனால் இப்போ வந்து ஸ்ரீலங்கா இந்த டிசிஷன் வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மினிஸ்டர் வந்து லங்கன் டெய்லிக்கு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நாங்கள் வந்து வரப்போகிற அந்த ஒரு ஆண்டுக்கு ஒரு டைம் வந்துட்டு நாங்கள் எடுத்துக்க போகிறோம். அந்த டைமில் எந்த விதமான ஃபாரின் ரிசர்ச் ஷிப்ஸும், அதாவது ஆய்வு கப்பலும் இலங்கையினுடைய துறைமுகங்களில் டாக் செய்யப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். இது ஏன் அப்படின்னா, வெளிநாட்டை சேர்ந்த அந்த உளவு கப்பல்கள் வந்து இலங்கையினுடைய துறைமுகங்களில் டாக் செய்யப்படுறதுனால இந்த பிராந்தியத்தில் ஒரு பதற்றம் வந்து ஏற்படுது. ஸோ ஸ்ரீலங்கானால ஒரு சுச்சுவேஷன் இப்படி மாறுறது வந்து வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஆண்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்ரீலங்காவில் பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் வந்துட்டு நடக்க போகுது. ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான வருஷமாக வந்துட்டு இருக்க போகுது. ஸோ அதனால் நாங்கள் இந்த விஷயம்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது ரொம்ப ஒரு பெரிய முடிவு, ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஸ்ரீலங்காவினுடைய நிலைப்பாடில். இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸ்ரீலங்கா வந்து ஒரு ரீசெண்டாக லாஸ்ட் 2 இயர்ஸாக தான் சைனாவினுடைய அந்த உளவு கப்பல்களுக்கு பெரிய அளவுக்கு அனுமதி வழங்கினாங்க. அதுவும் 2023 தான் வந்துட்டு ரொம்ப அதிகம். இது ஏன் அப்படின்னா ஸ்ரீலங்காவினுடைய அந்த பொருளாதார நிலைமை வந்து ரொம்பவே மோசமாக வந்துட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ரீலங்கா வந்து ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஒரு சில டிசிஷன்ஸ் அவங்க இண்டிபெண்ட்டாக எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பிலீவ் பண்ணுறேன். இப்போது இந்த நேரத்தில் கூட ஸ்ரீலங்கா மாதிரியான நாட்டை வந்து நம்ம முழுமையாக நம்பிட முடியாது. ஏன் அப்படின்னா அங்கே இந்தியாவுக்கு எதிராக வேலை செய்வதற்கு ஒரு குரூப் இருக்குது, சீனா கிட்ட பணம் வாங்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில புத்த பிக்ஷுக்கள், ஒரு சில ராஜபக்ஷ கட்சியை சேர்ந்தவங்க, இந்த மாதிரி ஒரு சிலர் இருக்கிறாங்க. அதனால நம்ம வெயிட் அண்ட் வாட்ச் மோடில் தான் வந்துட்டு இருக்கணும். இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்ரீலங்காவில் ஒரு அட்வான்டேஜான ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்கு. அடுத்த மாதம், அதாவது 2024 ஜனவரியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனாவினுடைய ஒரு உளவு கப்பல் வந்து இலங்கைக்கு வருவதாக இருந்தது, யாங்ஹாங் 3 அப்படின்ற உளவு கப்பல். ஸோ அதற்கு வந்து இப்போ ஸ்ரீலங்கா பெர்மிஷன் மறுத்ததாக செய்திகள் வந்து வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக சீனா வந்து இதை சும்மா வந்துட்டு விட மாட்டாங்க. அவங்களும் வந்து ஒரு பெரிய ப்ரெஷர் இலங்கை மீது வந்துட்டு போடுவாங்க.
இலங்கை இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அடுத்து என்ன நடக்குது அப்படின்றத வந்து நம்ம வாட்ச் பண்ணுவோம். ஆனால் இலங்கை வந்து பெரிய அளவுக்கு சீனாவோட அந்த வருகையை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. சரி, இப்போ நான் அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்தியாவினுடைய இரண்டு முக்கியமான போர்க்கப்பல், ரெண்டு guided missile destroyers INS Kolkata, INS Kochi ரெண்டுமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் ஏடனில் இருக்கக்கூடிய பாப் எல் மேண்டப் அப்படின்ற முக்கியமான ஒரு ஸ்ட்ரைட் பக்கத்தில் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பகுதி வழியாக கப்பல்கள் போகிறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுத்தீஸ் வந்து பயங்கரமாக அந்த சரக்கு கப்பல்கள் மீது தாக்குதல் நிகழ்த்துறாங்க. இப்போ குளோபல் ட்ரேடே வந்து கேள்விக்குள்ளாக இருக்குது. அந்த பக்கம் எந்த விதமான சரக்கு கப்பல்களும் வந்து இப்போது பெருசாக போகலை. இப்போ நம்ம ஏன் நம்மளுடைய போர்க்கப்பல்களை வந்துட்டு அங்கே அனுப்பிச்சிருக்கிறோம் அப்படின்னா, அனுப்ப வேண்டியது நம்மளுடைய கடமை. நம்ம நாட்டுக்கு வரக்கூடிய அந்த இறக்குமதி, நம்ம நாட்டிலேருந்து நம்ம ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இதனால் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு. குளோபல் ட்ரேடே கேள்விக்குள்ளாக இருக்குது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ அதனால் நம்ம நாட்டுக்கு ஏதாவது ஒரு சரக்கு கப்பல் வருது, இல்லை நம்ம நாட்டிலேருந்து ஏதாவது ஒரு சரக்கு கப்பல் போகுது அப்படின்னா அதை வந்து நம்ம வாட்ச் பண்ணி அதற்கு பாதுகாப்பு நம்ம வந்து அளிச்சாகணும். ஸோ அதனால நம்மளுடைய இரண்டு போர்க்கப்பல் வந்து இப்போ அங்கே முகாமிட்டிருக்கு நண்பர்களே. நம்மளுடைய போர்க்கப்பல் மட்டும் இல்லை, உங்களுக்கு ஆல்ரெடி வந்து தெரியும், அமெரிக்கா வந்து ப்ராஸ்பெரிட்டி கார்டியன் அப்படின்ற ஒரு கூட்டமைப்பை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ இந்த கூட்டமைப்பில் யார் யாரெல்லாம் இருக்கிறா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா United Kingdom, Bahrain, Norway, Canada, France போன்ற நாடுகள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து அந்த பேசேஜில் அந்த பாப் எல் மேண்டப் வழியாக வந்துட்டு போகிறவங்கள வந்து இவங்க வந்து பாதுகாக்க போகிறாங்க, அவங்க கப்பலில் இருக்கக்கூடிய சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸின் மூலமாக. ஹவுதீஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய ட்ரோன்ஸ் மற்றும் மிசைல்ஸின் மூலமாக தான் பெரிய அளவுக்கு இந்த சரக்கு கப்பல்கள் மீது தாக்குதல் நிகழ்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ஏகப்பட்ட கப்பல்களை வந்துட்டு அடிச்சிட்டாங்க. ஒரு சில கப்பல்களில் வந்து ஃபயர் பிரேக் அவுட் ஆச்சு, ஆனால் பெரிய சேதம் வந்துட்டு எதுவும் இல்லை. ஸோ இப்போது அமெரிக்கா வந்து இந்த விஷயத்த ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இந்த போகக்கூடிய கப்பல்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு பாதுகாப்பு அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அது எவ்வளோ நாளைக்கு, இஸ்ரேலினுடைய அந்த ஆப்ரேஷன் வந்துட்டு எவ்வளோ நாள் வந்து போகும், எவ்வளோ நாள் வந்து இந்த கப்பல்களுக்கு பாதுகாப்பு அளிக்க முடியும்? ஏன் இந்த ஒரு கேள்வி எழுந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹவுத்தீஸ் கிட்ட சீப்பான நிறையா ட்ரோன்ஸ் வந்துட்டு இருக்கு. $30,000 $1,00,000 வரைக்குமான அந்த ட்ரோன்ஸ் வந்து ஈரான் கிட்ட இருந்து அவங்க வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அமெரிக்காவினுடைய ஒரு பேசிக் இன்டர்செப்டார் மிசைலினுடைய அந்த காஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா $2 மில்லியன். அமெரிக்கா வந்து எலக்ட்ரானிக் வார்ஃபேரையும் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க, அந்த ட்ரோன்ஸை ஜாம் பண்ணுறது இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அதுவும் வந்து காஸ்ட்லி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஹவுத்தீஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரோன்ஸை வந்துட்டு அவங்க லான்ச் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு 3 ட்ரோன், 4 ட்ரோன், 10 ட்ரோன், 40 ட்ரோன் கூட வந்துட்டு அவங்க லான்ச் பண்ணலாம். ஸோ அதை வந்து ஒரு எக்ஸ்டெண்டட் பீரியடுக்கு அமெரிக்கா எப்படி தடுத்து நிறுத்த போகிறாங்க, அவங்களுடைய நேச நாடுகள் எப்படி தடுத்து நிறுத்த போகிறாங்க அப்படின்றதான் ஒரு கேள்வி. ஏன் ஹவுத்தீஸ் வந்து இவ்வளோ வீரியமாக வந்து இப்படி செஞ்சிட்டு இருக்கிறாங்க, பெரிய அளவுக்கு குளோபல் ட்ரேடே வந்துட்டு அவங்க ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க, என்ன அவங்களுடைய நோக்கம்? ஒன்று, அவங்க வந்து நாங்கள் பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக செயல்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு இன்டர்நேஷ்னல் சப்போர்ட்டை கேதர் பண்ணுறாங்க.
இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ சவுதிக்கும் ஹவுத்தீஸ்க்கும் இடையில பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ஏமனில் இருக்கக்கூடிய பெருவாரியான பகுதிகளை வந்து ஹவுத்தீஸ் தான் அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. மீதி பகுதிகள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சவுதி அரேபியா பேக்கப் பண்ணுற அந்த ஒரு கவர்மெண்ட் கீழே வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஹவுத்தீஸை வந்து யாரும் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் டீல் வந்து சவுதிக்கும் ஹவுத்தீஸ்க்கும் இடையில வந்துட்டு இருக்கு. ஒரு பேச்சுவார்த்தை வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த பேச்சுவார்த்தையின் போது ஹவுத்தீஸ் வந்து அவங்களுடைய பலத்தை இன்னும் காட்டுவதற்காக இப்போ இந்த தாக்குதலை பெரிய அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ சவுதி அரேபியா கிட்ட அவங்க நெகோஷியேட் பண்ணுறப்ப இன்னமும் நிறைய விஷயத்த சொல்லலாம். நீங்கள் வந்து டீலில் எங்களுக்கு இந்தந்த விஷயத்தை வந்து நீங்கள் விட்டு கொடுத்துடணும், அப்போ தான் வந்து எங்களுடைய தாக்குதலை வந்துட்டு நாங்கள் குறைப்போம், அப்போ தான் வர்த்தகம் நார்மலாக வந்துட்டு நடக்கும், அப்போ தான் உங்கள் நாட்டுக்கும் வருவாய் வந்துட்டு அதிகரிக்கும், இல்லாட்டி ஆயில் டிரான்ஸ்போர்ட் வந்துட்டு கேள்விக்குள்ளாகும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு மிரட்டல் துணியில் அவங்களுடைய பேச்சுவார்த்தைக்குள்ளே வந்துட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுத்தீஸ் முடிவு பண்ணியிருக்கலாம். ஸோ ஹவுத்தீஸ் அவங்களுடைய பலத்தை, அவங்களுடைய முக்கியத்துவத்தை இந்த நேரத்தில் காட்டுவதற்கு முயற்சி பண்ணி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ அப்படியே காசாக்குள்ள நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கு வந்துட்டு நான் வர்றேன். இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா அதிசயமாக இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு அமைதி உடன்படிக்கைக்கு நாங்கள் வந்துட்டு தயார், நாங்கள் வந்து எங்களுடைய ஹோஸ்டேஜஸை நீங்கள் வந்து ஒரு 40 பேர்த்து நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் வந்து யுத்தம் தொடுக்காமல் வந்துட்டு நாங்கள் இருக்கிறோம், ஒரு மக்கள் வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருப்பதற்காக ஒரு ஹுமானிடேரியன் சீஸ்ஃபயருக்கு வந்துட்டு நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு ஹமாஸ் தரப்புலேருந்து என்ன பதில் சொல்லப்பட்டது அப்படின்றது தெரில. இஸ்ரேல் வந்து இந்த விஷயத்தை கத்தார் மூலமாக வந்துட்டு கன்வே பண்ணியிருக்கிறாங்க ஹமாஸ் கிட்ட. ஏன் இப்போ திடீர்னு வந்துட்டு இஸ்ரேல் இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இஸ்ரேலுக்குள்ள மாபெரும் பிரச்சனை, மாபெரும் சிக்கல் அங்கே. ஏன்னா அந்த ஹாஸ்டேஜஸை, பிணை கைதிகளை நீங்கள் எப்போ மீட்டு கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உறவினர்கள்லாம் பயங்கரமான போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஹமாஸ் வந்து ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க. என்னென்னா, 2 பிணை கைதிகள் வந்து வீடியோ பேசுகிறத ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. வந்து ஹமாஸ் ரெக்கார்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அந்த இஸ்ரேலிஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களை கூடிய சீக்கிரம் காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிருங்க, எந்த நேரம் நாங்கள் உயிரிழப்போம் அப்படின்ற வந்துட்டு தெரில, நீங்கள் போடுற அந்த குண்டுகளால் கூட வந்துட்டு நாங்கள் உயிரிழந்துருவோமோ அப்படின்ற அந்த பயம் வந்துட்டு எங்களுக்கு இருக்குது, எப்போ சாவோம் அடுத்து செத்துருவோமா அப்படின்னு பயந்துக்கிட்டே வாழ்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அவங்க உருக்கமாக வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த யூதர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை மனதளவில் வந்து ஏற்படுத்தியிருக்கு. அரசாங்கம் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கொந்தளிப்பு வந்து அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ ஹமாஸ் வந்து பயங்கரமான ஒரு சைக்காலஜிக்கல் கேம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த காரணங்கள்னாலேயே இப்போதைக்கு இஸ்ரேல் கவர்மெண்ட் வந்து ஒரு சில ஹாஸ்டேஜஸ் இன்னமும் நம்ம மீட்டெடுத்துட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அமைதி பேச்சுவார்த்தையை வந்து தொடங்கி இருக்கிறாங்க.
எந்த அளவுக்கு வெற்றி அடையும் அப்படின்ற வந்து தெரில. ஹமாஸ்க்கும் இப்போ ஒரு மிகப்பெரிய பிரேக் வந்து தேவைப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா அவங்களுடைய பல இடங்கள் வந்து பறி போயிருச்சு, பல டனல்ஸ் வந்துட்டு இஸ்ரேல் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வந்து திருப்பி ரீக்ரூப் ஆகுறதுக்கு, திருப்பி வந்து அவங்களுடைய பவரை கேதர் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கும் வந்து ஒரு பிரேக் தேவை. அடுத்து ஒரு சீஸ்ஃபயர், ஒரு அமைதி ஒப்பந்தம் வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இங்கே அமைதி ஒப்பந்தம் வந்துச்சு அப்படின்னா அந்த ரெட் சீ பகுதியிலையும் அமைதி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்குது அப்படின்ற வந்துட்டு நம்ம பொறுத்திருந்து தான் வந்துட்டு பார்க்கணும். இப்போது இஸ்ரேல் வந்து ஒரு ஷாக்கிங் வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கமல் அத்வான் அப்படின்ற ஒரு முக்கியமான ஹாஸ்பிட்டல் வந்து சென்ட்ரல் காசாவில் வந்துட்டு இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டலில் தான் ரீசெண்டாக வந்து இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை சுற்றி வளைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கைப்பற்றிட்டாங்க. இப்போ அந்த ஹாஸ்பிட்டலினுடைய டேரக்டரை வந்து இஸ்ரேல் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த டேரக்டரை விசாரிக்கிறப்போ, இன்வெஸ்டிகேட் பண்ணுறப்போ அதை வந்து இஸ்ரேல் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க, அந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வந்து அந்த டேரக்டர், அவர் வந்து ஒரு டாக்டர், என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த ஹாஸ்பிட்டல் ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டு கீழே தான் வந்துட்டு இருக்கு. இந்த யுத்தத்தினுடைய தொடக்கத்தில் அக்டோபர் 7ஆம் தேதிக்கு அப்புறம் ஸ்டார்டிங்கில் ஹமாஸ் வந்து இங்கிருந்து தான் வந்து நிறையா தாக்குதல் நிகழ்த்தினாங்க. இந்த ஹாஸ்பிட்டலை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. முதல்ல இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் ஹாஸ்பிட்டலெல்லாம் தாக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருந்த அந்த சமயத்தில் இந்த ஹாஸ்பிட்டலை பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய மற்ற ஸ்டாஃப்ஸ், முக்கியமான ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ஹமாஸினுடைய அந்த அல் குவாசம் பிரிகேடினுடைய மெம்பர்ஸ் அப்படின்ற அந்த அதிர்ச்சிகரமான ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. அங்கே இருக்க டாக்டர்ஸ் முதற்கொண்டு எல்லாருமே ஹமாஸினுடைய ஒரு மெம்பர்ஸ். ஸோ அதனால் அவங்க வந்து இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸை உள்ளே வர விடாமல் ஹமாஸுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டலை ஒரு சென்டராக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை இன்னும் ஒரு சிலர் எப்படி விமர்சிக்கிறாங்க அப்படின்னா, இல்லை அந்த ஹாஸ்பிட்டலினுடைய டைரக்டரை மிரட்டி இஸ்ரேல் வந்து இப்படி பேச வச்சிருக்கிறாங்க, இஸ்ரேல் சொல்கிறது எதையுமே வந்துட்டு நம்ப முடியாது, ஏற்கனவே இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நிறைய பேர் வந்து விமர்சிச்சிருக்கிறாங்க. சரி நண்பர்களே, இப்போ இந்த உக்ரைன் சம்மந்தமான ஒரு முக்கியமான செய்தியோடு அந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். கிறிஸ்மஸ் நியூ இயர் இந்த சமயத்தில் ஒரு நல்ல செய்தி நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி நம்பிட்டு இருந்தார். அப்படி நம்பி தான் அமெரிக்காவுக்கு வந்துட்டு அவர் போனார். ஆனால் இப்போ அமெரிக்கா வந்து திருப்பியும் கைவிரிச்சிட்டாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நியூ இயருக்குள்ளே உங்களுக்கு வந்து அடுத்த மிலிட்ரி எய்ட் வந்து எங்களால் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லிட்டாங்க. இது வந்து ஜெலன்ஸ்கிக்கு ஒரு மாபெரும் பின்னடைவாக வந்து பார்க்கப்படுகிறது. இப்போது டிலே ஆச்சு, ஃபண்ட்ஸ் வந்துட்டு வருவது டிலே ஆச்சு. ஆனால் நியூ இயருக்குள்ளே ஒரு சில ஃபண்ட்ஸை வந்துட்டு அமெரிக்கா வழங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி வந்துட்டு எதிர்பார்த்தாரு. அதை நம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த டிசம்பர் பாதியில் வந்து அமெரிக்காவுக்கு போயிருந்தார். இப்போ அமெரிக்காவில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரிப்பப்ளிகன்ஸும் டெமோக்ராட்ஸும் வந்து ஏகப்பட்ட கேள்வி கேட்குறாங்க. உக்ரைன் வந்து ஃபண்ட்ஸை எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறாங்க, அது வந்து ப்ராப்பராக வந்து அவங்க அந்த வாருக்கு தேவையான அந்த விஷயங்களுக்கு வந்து டைவர்ட் பண்ணுறாங்களா அப்படின்ற ஏகப்பட்ட கேள்விகளை வந்துட்டு வைக்கிறாங்க. நிறைய நடைமுறை சிக்கல் வந்துட்டு இருக்குது அடுத்து உக்ரைனுக்கு.
நிதியுதவியை வந்து அமெரிக்கா வழங்குவதற்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 பில்லியனுக்கும் அதிகமான 100 பில்லியன் டாலருக்கும் அதிகமான உதவியை மிலிட்ரி எய்டை அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு வழங்கிட்டாங்க. இப்போ வார் வந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி போய்கிட்டே இருக்குது. ஸோ இன்னும் நம்ம நிறையா பணம் வழங்கணும் அப்படின்னா அதை வந்து யோசிச்சு தான் வழங்கணும் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு அமெரிக்கா வந்துட்டாங்க. அதுவும் ரிப்பப்ளிகன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டெமோக்ராட்ஸ் மேலே வந்து ஏகப்பட்ட ப்ரெஷர் வந்துட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இதை ஒழுங்காக பண்ணல, அதை ஒழுங்காக பண்ணல, இதுக்கு பதில் சொல்லுங்கள், அதுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக வந்துட்டு இருக்கு. ஸோ இதே சுச்சுவேஷன் போனால் உக்ரைனினுடைய நிலைமை வந்து கஷ்டம்தான். ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. நிறையா முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்த்தோம். குறிப்பாக நம்மளுடைய போர்க்கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் ஏடனுக்கு வந்துட்டு போயிருக்கு. இன்னொரு பக்கம் இலங்கை வந்து ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ சம்மந்தமான உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த முக்கியமான விஷயத்தை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. ஜெய்ஹிந்த்.